ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
KANTHAR ALANKARAM பகுதி பதிமூன்றில் படைப்பட்ட வேலவா என்ற பாடலை உங்களுக்கு திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசை குரலில்.
படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைபட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரும் வெப்பும் இடிபட்டவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதரின் கந்தர் அலங்காரம் பாடல் பனிரெண்டு படைப்பட்ட வேலவன் பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. வேலாயுதத்தை தாங்கியுள்ள திருமுருகப் பெருமான் பால் வந்து அருள் வயப்பட்டு வலிமை அடங்கிய சேவலானது வெற்றியை தெரிவிக்கும் கொடியில் ஒரு சின்னமாக இடம்பெற்றது. அந்த சேவலானது தன் சிறகை அடித்து கொண்ட போது கடனானது கிழிக்கப்பட்டு உடைந்து போயிற்று. அண்டத்தின் முகடுகள் இடிந்து உதிர்ந்தன. நட்சத்திர கூட்டங்கள் தடுமாற்றம் அடைந்தன. ஏனைய மலைகளும் மகாமேரு மலையும் தூள்பட்டு இடிந்துவிட்டன என்ற அழகிய விளக்கத்தை உடைய பாடலை தந்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே தெய்வீக பாடலை ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The lyrics of Arunagirinathar, Padaippatta Velavan Paal, song in English lyrics.
படைபட்ட வேலவன்பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைபட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழிந்து உடைபட்டது அண்டகடாகம் உதிர்ந்தது உடுபடலம் இடைப்பட்ட குன்றமும் மாமேரும் வெப்பும் இடிபட்டவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.